தன்மானம் சீண்ட நொடியும் தாமதிக்காது சினத்துடன் அபிராமியும் குழந்தையும் அழைத்து கொண்டு சென்றார். செல்வாவை ஒதுக்குவதில் கோபமாக இருந்த அபிராமி தன்னவனை தள்ளி நிற்க சொன்னதும் மேலும் கோபம் கொண்டு விலகிச் சென்று விட்டாள். அபிராமி கோபமாக சென்றது செல்வாக்கு மேலும் கசப்பை தர அமைதியாக கையெழுத்திட்டவன் கோவிலை விட்டு வெளியேறினான். மறையும் அவன் பாத சுவட்டை யாழினியின் பார்வை தொடர்ந்தது. முத்துவின் இழப்பிலிருந்து அத்தனையும் ஒரு முறை நினைத்து பார்த்தான். பெற்றவர்கள் இல்லை, உயிர் நண்பன் இல்லை, நேற்று வரை இருந்த உடைமைகள் இல்லை, உரிமையான உறவுகள் இல்லை. அப்படி இருந்தும் அவன் கலங்கவில்லை. ஆனால் ஒரு விரக்தி, தனிமை நெஞ்சை அழுத்தியது. தனக்கான தனித்துவமான அன்பிற்கான ஏக்கம் என்று பரவி இருந்தது. அவன் சொத்துக்களை வேண்டாம் என்றதற்கு காரணம் பசுபதிக்கு அதன் மீது இருக்கும் ஆசைகளை அறிந்திருந்ததால். சொத்துக்கள் என்பது பொருட்செல்வம் மட்டுமல்ல, அவன் உரிமைகள். பரம்பரை சொத்துக்கள் என்பது அந்த பரம்பரையில் வந்தவன், அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவன் என்ற அடையாளத்தை தருவது. தந்தைக்கு பின் தான் என்ற அடையாளம் தற்போது இல்லாமல் போனது தெரிந்தே இழந்திருந்தான். இல்லை இல்லை, விட்டு கொடுத்திருந்தான். முத்துவின் ஆசைகளை நிறைவேற்ற முடியுமா என்று யாழி கேட்ட வார்த்தைகளை செய்து முடிக்க சொல்லி பெயர் அறியாத விசை உந்த தேர்தலில் அவன் பெரியப்பாவை எதிர்த்து நின்றான். எதிர்த்து நின்றானே தவிர அவர்களை எதிரியாக நினைக்கவில்லை. சிறு வயதிலிருந்து அவர்களோடு பெரிதாக ஒட்டுதல் இல்லை தான். ஆனால் இன்று மொத்த குடும்பமும் அவனை எதிரியாக பார்ப்பதை ஏற்க முடியவில்லை. சொத்துக்களை விட்டு கொடுத்தால் பசுபதி விலகி செல்வான் என எதிர்பார்த்தான். பசுபதி சொத்துக்களில் அவனை எதிரியாக நினைக்க, ராமசாமி அரசியலில் அவனை எதிரியாக நினைக்க, பாலா காதலில் அவனை எதிரியாக நினைத்தான். ஆக மொத்த குடும்பத்திற்கு அவனை எதிரியாக்கி வைத்து விதி வேடிக்கை பார்க்க தொடங்கியது. நடுக்கூடத்தில் முந்தியை விரித்து நெஞ்சில் அடித்து அழுது கொண்டிருந்தாள் லட்சுமி. அபிராமி தன் வீட்டிற்கு சென்றதும் முதல் வேலையாக அன்னைக்கு அழைத்து ஆதங்கத்துடன் நடந்த அனைத்தையும் உரைத்து இனி அவளுக்கும் அவர்களுக்கும் எந்த உறவும் இல்லை என்று வைத்து விட்டாள். தொலைக்காட்சியை பார்த்தவாறு சோபாவில் அமர்ந்திருந்தான் பாலா. செல்வாக்கான அன்னையின் அழுகுரல் எரிச்சலை அதிகரிக்க மேலும் தொலைக்காட்சியின் சத்தத்தை அதிகரித்தான். அடே பசுபதி, செய்யறதையும் செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்தா அம்மா கிட்ட வாங்கி கட்டிக்க வேண்டி இருக்கும்னு வீட்டுக்கு வராமையே தப்பிச்சிட்டியாடா என நினைத்தான். லட்சுமியின் புலம்பல் மேலும் அதிகரிக்க தொலைக்காட்சியை அணைத்துவிட்டு அவள் அருகில் வந்து தரையில் அமர்ந்தான் பாலா. எம்மாவ், உசுரோட இருக்கிற உன் பிள்ளைக்கு ஒப்பாரி வச்சு ஏன் இப்படி உடம்ப கெடுத்துக்கிற என்றான்.
அவன் புறம் சீற்றமாக திரும்பியவள், பேசாதல, நீ பேசுன பல்ல தட்டி புடுவேன் என்றாள் மிரட்டலாக. வந்த சிரிப்பை இதழுக்குள் சிறைப்படுத்தி கொண்டு, அங்கேயும் நான் எதுவுமே பேசலமா, கொத்தமல்லி கட்டை தூக்கி எறிகிற மாதிரி கொத்தா தூக்கி எறிஞ்சிட்டானுங்க, அங்க பேசினதெல்லாம் பசுபதியும் அப்பாவும் தான் என்றான். அப்போதும் லட்சுமியின் புலம்பல் நின்ற பாடில்லை. சரி, விசேஷத்துக்கு போனியே, ராமபுரத்துல எத்தனை பொண்ணுங்க இருக்குன்னு விசாரிச்சியா? எனக்கு பொண்ணு எதுவும் பாத்தியா என்றான். முறைப்போடு அவன் புறம் திரும்பியவள் முந்தானியில் மூக்கை கசக்கியவாறு, நீ செஞ்சிட்டு வந்திருக்கிற வேலைக்கு உனக்கு கல்யாணம் ஒண்ணுதான் கேடு. கல்யாணம்னு வாயை திறந்த உரிச்சு உத்தரத்துல தொங்க விட்டுடுவேன் பாத்துக்கோ என்றாள் பட்டாசாக படபடத்து. அதே நேரம் உள்ளே வந்த ராமசாமி, லட்சுமி என்ன சத்தம் தெருமுக்கு வரைக்கும் கேக்குது என்றாள் அதட்டலாக. அப்பாடா, அப்பா வந்து காப்பாத்திட்டார் என பாலா மனதில் நினைத்து கொண்டு பெருமூச்சோடு விலகி சென்றான். பெற்றோர்கள் இல்லாத செல்வாக்கு அந்த இடத்தில் தாம் நின்று நல்லது செய்ய வேண்டும். அதை விடுத்து அவனுக்கு உரிமை உரிமையான சொத்தையும் பறித்து விட்டு தங்கள் மாப்பிள்ளையையும் சபையில் குறைவாக பேசிவிட்டீங்களே என கணவரோடு வாதாடி சண்டையிட்டாள் லட்சுமி. நம்ம மாப்பிள்ளை தான், ஆனால் நமக்கு சாதகமா பேசலையே அவரு. நாங்க எல்லாரும் காரணமா தான் செஞ்சிருக்கோம். சும்மா புலம்பிக்கிட்டு எடுக்காம போய் சாப்பாட்டை எடுத்து வை போ என அதட்டினாள். அதற்கெல்லாம் அசராத லட்சுமி, செம்பா வேலைக்கு வரல, நான் இப்போதான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி பட்னியா கிடங்க, அப்பதான் பசினா என்னன்னு புரியும் என்றவள் முந்தி சேலையை உதறி இடுப்பில் சொருகி கொண்டு உள்ளே சென்று விட்டாள். தமிழ் கடையும் இன்று விடுமுறையே என்ற எண்ணத்தில் தந்தையும் மகனும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டு பரிதாபமாக நின்றனர். என்னதான் உருண்டு உருண்டு படுத்த போதும் யாழிக்கு உறக்கம் என்பதே வரவில்லை. முத்துவோடு காதல் இல்லாவிடிலும் அவன் மீது அளவு கடந்த பாசம் உண்டு. சிறு வயதில் இருந்து அதிக பொறுப்போடு தனக்கு வேண்டியதை எல்லாம் செய்து முத்துவுக்கு யாழி செல்ல பிள்ளை. அன்னையிடம் கூட எதுவும் எதிர்பார்க்க மாட்டாள். அனைத்தும் முத்துதான். அதே போல் முத்துவை யாராவது ஒரு வார்த்தை குறைவாக சொன்னால் அத்தனை எளிதாக விட்டுவிட மாட்டாள். அன்னையாக இருந்தாலும் சண்டைக்கு தயாராக நிற்பாள். ஆனால் இன்று செல்வா காயத்தோடு நின்ற தோற்றம் ஒருவாறு நெஞ்சை பிசைந்தது. இவ்வாறு அனைத்தையும் இழந்து நிற்பான் என அவள் எதிர்பார்க்கவே இல்லை. நினைக்க நினைக்க குற்ற உணர்வு அதிகமாகி நெஞ்சை கனப்பது போன்றிருந்தது. வேதனையோடு இருப்பானே, உண்டிருக்க மாட்டான், உறங்கி இருக்க மாட்டான், சென்று பார்ப்போமா என நினைத்தவள் மணியை பார்த்தால் இரவு பதினொன்று. இருளில் இந்த நேரம் செல்வது சரியென்று. ஆனால் கதவை மூடும் வரையும் செல்வா வீட்டிற்கு வரவில்லையே என தவிப்பாக உணர்ந்தாள்.
யாழினி கல்லூரியில் சேர்ந்திருந்த முதல் வருடம் ஊர் திருவிழாவிற்கு செல்வா வந்திருந்த நேரம். டே முத்து, இடுப்புல கை வைக்காத, கூச்சமா இருக்குடா. செல்வாவின் குரலும், டிஸ்கோ டான்சர்ன்னு நினைப்பாடா உனக்கு, வேட்டிய கட்டுற வரைக்கும் கொஞ்ச நேரம் ஆடாம நில்லேன் என முத்துவை அழைக்க வந்த யாழி இருவரின் குரல் கேட்டு வாசலிலே நின்று விட்டாள். முத்து மாமா என கத்தி அழைக்க, என்ன யாழி என கேட்டவாறு முத்துவும் அவன் பின்னே செல்வாவும் வெளியே வந்தனர். பச்சை கலர் கண்ணாடி வளையல் வேணும் மாமா என முத்துவிடம் கேட்டாள். நேரம் கெட்ட நேரத்துல வருவாள் என்ற எரிச்சலில் செல்வாவின் வாய் சும்மா இருக்காமல், அப்படியே திருவிழா கடையில ஒரு ஜோடி பச்சை ரிப்பனும் வாங்கி கொடுடா, அரக்காணி கொண்டையில சுத்தி கிடட்டும் என்றான். சிறு வயதிலிருந்தே யாழினிக்கு நீளமான கருங்கூந்தல். அவன் பக்கம் முறைப்பாய் திரும்பியவள் அவனை கீழிருந்து மேல் வரை ஒரு முறை பார்க்க, விட்டா வேட்டியை உருவி விட்டுடுவ போல இருக்கே என நினைத்தவன் முத்துவின் பின் மறைந்தாள். அதை அவருக்கே வாங்கி கொடுங்க மாமா, வேட்டி அவுறாம இருக்க இடுப்புல சுத்திக்க உதவும் என யாழி பட்டென்று பதில் கொடுத்து விட முத்து சிரித்தான். செல்வா முதுகில் முத்து அடிக்க, உனக்கு இது தேவையா செல்வா என்றவன் யாழியிடம் திரும்பி, நீ கோயிலுக்கு போ, நான் வரேன் என்றான். அவளோ மறுப்பாய் தலையசைத்து விட்டு முத்துவின் கைகளை பிடித்து இழுத்துச் சென்றாள். திருவிழா கடையில் சிறு பிள்ளை போன்று பொம்மை, பலூன், பஞ்சு மிட்டாய் என வேண்டியதெல்லாம் முத்துவிடம் பட்டியல் போட்டு வாங்கிவிட்டு அன்னையிடம் சொல்லிவிட வேண்டாம் என்று வேண்டுதலையும் வைத்தாள். மஞ்சள் முகத்தில் தசை போற்றோடு பூசினார் போன்ற இரண்டு கன்னங்களும் செவந்த இதழும் பட்டு தாவணியும் அவளை பருவ பெண்ணாக காட்டிய போதும் செயல்கள் எனவோ சிறுமி போன்று இருந்தது. கோயிலுக்குள் கூட செல்ல விடாது முத்துவை கடக்கடையாய் யாழி இழுத்து செல்ல வேறு வழியின்றி அவர்கள் பின்னே வந்து கொண்டிருந்தான் செல்வா. நான் என் ஃப்ரெண்டோட இருக்கிறதே இந்த இரண்டு நாள் தான், அதையும் விடுறாளா இந்த பாதகி என உச்ச எரிச்சலில் இருந்தான். திடீரென நின்றவள் கூட்டத்தில் தூரத்தில் ஒருவனை கை காட்டி, மாமா அவன்தான் அருண், நான் சொல்லல காலேஜ்ல என் பின்னாடியே வருவான், காலேஜ் பஸ்ல சுவர்ல எல்லாம் என் பேரும் அவன் பேரும் கிறுக்கி வச்சிருக்கான்னு தானது, வந்து என்னன்னு கேளு மாமா என்றாள். யாழி, காலேஜ் லைஃப்ல இதெல்லாம் சகஜம்தான், புரியுற மாதிரி சொல்லிடுறேன், நீ போமா என்றதும் உதட்டை சுளித்து கொண்டு சென்றாள். எலிக்குட்டி மாதிரி இருந்துகிட்டு பெரிய அழகின்னு தான் நினைப்பு உன் அக்கா மகளுக்கு என்ற செல்வாவின் வார்த்தைகள் அவள் காதுகளில் நன்றாக விழுந்தது. மறுநாள் கல்லூரிக்கு செல்ல முகம் வீங்கி கையில் கட்டுடன் வந்த அருண் டிசி வாங்கிட்டு வேறு கல்லூரிக்கு சென்று விட்டான். அவன் நண்பன், யாழி, உங்கள் ஊர் பெரியவர் மகனை வைத்து மிரட்டுகிறாயா? அவன் அடித்ததால் தான் அருணுக்கு காயம், போலீஸ் கேஸ் கொடுப்போம் என அவன் பங்கிற்கு யாழியை மிரட்டி விட்டு சென்றான். ஊர் பெரியவர் மகன் என்றதும் செல்வா மட்டுமே நினைவில் வர, செல்வாதான் தனக்கான அருணை அடித்ததாக இன்று வரை நினைத்து கொண்டிருந்தவள் அதே நினைவுடன் விழி மூடினாள்.
சூரியன் உச்சியில் நிலைத்து நிற்க உஷ்ணக்காற்று முகத்தில் வீச அனல் நீராய் மிதக்கும் தார் சாலையில் சற்றே நிழல் கொண்ட பேருந்து நிறுத்தத்தில் தங்கள் ஊர் பேருந்தை எதிர்நோக்கி இருந்தாள் யாழினி. அவள் முன் சர்ரென பைக்கில் வந்து நின்றான் பாலா. பைக்கில் அமர்ந்தவாறே, என்ன யாழி ஊருக்கா, என் கூட வாயேன் என்றான். வரமாட்டாள் என தெரிந்தே அழைத்தான். அவளை தவிர அங்கு யாரும் இல்லாமல் இருக்க இறங்கி அவள் அருகே வந்தவன், ஊருக்கு தானே கூப்பிடுறேன், என்னவோ சினிமாவுக்கு கூப்பிடுற மாதிரி முகத்தை திருப்பிக்கிற என்றான். வெகு நிதானமாக, நான் முத்து மாமாவை தவிர வேற யார் கூடவும் பைக்கில போறதில்ல என தவிர்த்தவளின் கண்கள் அங்கும் இங்கும் சுழன்றது. அவளுக்கா பொய்யுரைக்க வராது? அவள் தன்னை தவிர்க்கிறாள் என அறிந்தும் சினம் எழ, முத்து முத்து இன்னும் செத்து போனவன் பேரையே எத்தனை நாளைக்கு சொல்லிக்கிட்டு இருக்க போற? என்னை கட்டிக்கோடி, பேருக்கு ஏத்த மாதிரி உன்னை அரசியா வாழ வைக்கிறேன் என்றான். அவன் சொல்லிய விதம் அருவருப்பை தர அற்பமாய் ஒரு பார்வை பார்த்துவிட்டு அருகே வரும் ஆட்டோவை நோக்கி கை நீட்டினாள். எத்தனை வருஷமாடி உன் பின்னாடி சுத்த, யாழி கொஞ்சம் நில்லு என்றவன் எட்டி அவள் கைகளை பிடிக்க முயல கொதிக்கும் எரிமலையானவள் தன் காலடியில் இருக்கும் செங்கலை அவனை நோக்கி எட்டிவிட்டு ஆட்டோவில் ஏறி சென்று விட்டாள். பலமாக காலில் மோதிவிட உதறிக்கொண்டு வெயிலில் நின்றான். ஒரே ஊரில் இருந்தும் சிறு வயதில் பெரிதாக யாழியை கவனித்ததில்லை. முத்துவுடனான பிரச்சனையின் போதுதான் கவனித்தான் பாலா. இளம் பெண்ணாய் இருந்த யாழி எழில் மிகுந்த அழகு பாலாவை பெரிதும் கவர்ந்தது. ஒவ்வொரு முறை யாழியை பார்க்கும் போதெல்லாம் அவளின் அழகை தனக்கே உரிமையாக்கிக் கொள்ளும் ஆசை துளிர் விட்டு கொண்டே இருந்தது. அவளிடம் தோன்றியதை போன்ற ஈர்ப்பு வேற பெண்களிடம் துளியும் தோன்றவில்லை. யாழி வளர வளர அவள் அழகு பாலாவின் மனதில் இருந்த ஆசை பெருந்தீயாய் கொழுந்துவிட்டு எரிய செய்தது. அந்த தீ தன் ஆசைக்கு தடையாக யாராக இருந்தாலும் எரித்துவிட தயாராக இருந்தது. அவள் குடும்பம் முத்து, ஏன் அவன் குடும்பமாக இருந்தாலும் சரி. அப்படித்தான் மூன்று வருடங்களுக்கு முன் திருவிழாவின் முத்துவிடம் யாழி அருணை கை காட்டியதை கண்டு கொண்டான். அருணிடம் சென்ற முத்து தான் யாழியின் மாமா என்றும் தானே திருமணம் செய்து கொள்ள இருப்பதாகவும் அவளை இனி தொந்தரவு செய்ய வேண்டாம் என்றும் கூறிவிட்டு விலகி சென்று விட்டான். ஆனா பாலா விடுவதாய் இல்லை. அன்று இரவு கலை நிகழ்ச்சி பார்க்க வந்திருந்த அருணை சத்தமில்லாது ஆட்கள் வைத்து தூக்கிச் சென்றான். மாந்தோப்பில் வைத்து தங்கள் ஊர் பெண்ணிடம் வம்பு செய்வாயா என்று தன் வெறி தீர அடித்து துவைத்து விட்டு யாழி இருக்கும் கல்லூரியில் இனி படிக்கக்கூடாது என்ற எச்சரிக்கையுடனே அவனை உயிரோடு விட்டான். பாலாவின் பெயர் அறியாத அருணின் நண்பன் யாழியிடம், அவர்கள் ஊர் பெரியவர் மகன் என்றே சொல்லியிருந்தான். குடும்ப பிரச்சனைகளை கருத்தில் கொள்ளாது யாழியின் மீது தீரான ஆசையை வளர்த்து கொண்ட பாலா அந்த காரணத்தினாலே அன்னையையும் அக்காவையும் தன் திருமணத்திற்காக பார்க்கும் பெண்கள் அனைத்தையும் ஏதாவது காரணம் சொல்லி தவிர்த்து கொண்டிருந்தான். மாலை நேரம் வழக்கம் போல் தமிழ் டீக்கடையில் மரபெஞ்சில் படுத்து கிடந்தான் செல்வா. என்ன ஓனர் அண்ணா, நாளைக்கு லீவு தானே, எல்லாரும் ஜாலியா சினிமாவுக்கு போயிட்டு வருவோமா என பாத்திரங்களை கழுவியவாறு தமிழிடம் கேட்டான் கரிச்சட்டி. நாளைக்கு என்னல லீவு என தமிழ் கேட்க, விஷயமே தெரியாதுங்களா அண்ணா, நாளைக்கு பெரியவர் மாடசாமி கோயில்ல கெடா விருந்து போடுறாரு, தேர்தல் பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு போல. அப்புறம் நாளைக்கு ஊருக்குள்ள எவன் இந்த ஊசி போன சாம்பார் சோத்தை திங்க வருவான், நானே கரிசோறு திங்க தான் போறேன் என்றான் சிறு சிரிப்புடன். நீ மட்டும் போயிட்டு வா, உனக்கு சோத்துல எலி மருந்து வைக்கிறேன் என முறைப்போடு மிரட்டிவிட்டு செல்வாவின் அருகே வந்தான். செல்வா எழுந்து அமர, என்னடா நீ, என்ன பில்கேட்ஸ் பேரனாடா நீ, எதுவுமே வேண்டாம்னு சொல்றதுக்கு என்றான் தமிழ். விடுடா, சொத்து தானே சம்பாரிச்சிக்கலாம், உடம்புல தெம்பு இருக்கு என்றவனின் குரலில் விரக்தி நிறைந்திருந்தது. தேர்தல் செலவுக்கு என கேட்ட தமிழனை மௌனமாய் நோக்கினான் செல்வா. அதே நேரம் பைக் நிற்கும் சத்தம் கேட்டு தமிழ் திரும்ப செல்வாவும் எட்டி பார்த்தான். தன் புது மனைவி சீதாவுடன் பைக்கில் அமர்ந்திருந்த பரத், செல்வானா இப்பதான் கோயில இருந்து வரோம், அங்க உங்க பெரியம்மாவும் விஜயாக்காவும் சண்டை கட்டிக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரம் போங்க என்றான். பதறி எழுந்த செல்வா எதிரே இருந்த தமிழனை அவசரத்தில் தள்ளிவிட்டு தன் பைக்கை எடுத்துக்கொண்டு விரைந்தான். போச்சு போ, ரெண்டும் சரியான சண்டை கோழிங்களே, யாரு யாரு பிச்சு எறிய போறாங்களோ, ரத்த காயம் இல்லாம இருந்தா சரிதான் என்ற புலம்பலோடு எழுந்து அமர்ந்த தமிழ் தலையில் கை வைக்க ரத்தம் சிறு கல் நெற்றியில் கீறி இருந்தது. இவனை மாப்பிள்ளையா பெத்ததுக்கு இன்னும் என்னத்தையெல்லாம் அனுபவிக்க போறேனோ என புலம்ப சிரிப்போடு கரிச்சட்டி அவனை கடந்து சென்றான். கிராமத்தின் தெற்கு எல்லையில் இருக்கும் காவல் தெய்வம் காளியம்மனின் சிறு கோவில். அன்று செவ்வாய்க்கிழமை ஆகியால் மாலை நேரம் லட்சுமி கோவிலுக்கு வந்திருந்தாள். அதே நேரம் விஜயா கோவிலிலிருந்து வெளியே வர இருவரும் நேருக்கு நேராக கோவிலில் மரத்தடியில் சந்தித்து கொண்டனர். ஏற்கனவே கணவனுடன் சண்டையிட்ட ஆற்றாமையில் இருந்த லட்சுமி விஜயாவை கண்டதும் வேகமாக அருகே வந்தாள். முத்து இல்லாத பட்சத்தில் லட்சுமியை பொறுத்தவரை அத்தனை பிரச்சனைக்கும் ஆரம்ப புள்ளி விஜயாதான். ஏண்டி நீ எல்லாம் நல்லா இருப்பியா? ஒரு குடும்பத்தை கெடுக்கணும்னே கங்கணம் கட்டிக்கிட்டு சுத்துறியா? இதுக்குதான் அந்த ஆத்தா உன் தம்பியை அல்பாயுசுல பறிச்சுக்கிட்டா என சீற்றமாக ஆரம்பித்தவள் முடிப்பதற்குள், இந்த நிறுத்து, தேவையில்லாம என்கிட்ட வம்பு வச்சுக்கிட்டா உன் மரியாதை கெட்டு போயிடும் பாத்துக்கோ என்றாள் லட்சுமி.
யார் வம்பு பண்றா? உன் குடும்பத்துக்கும் என் குடும்பத்துக்கும் ஆகாதுதானே. அப்படி இருந்தும் என் பிள்ளைய உன் வீட்டுல தங்க வச்சு அவன் மனசை கலைச்சி எங்களுக்கு எதிரா தூண்டி விடுறியா?